வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் நம்முடைய பதிவுகளும் உங்கள் கண் பார்வையில் படுது. நீங்கள் வரீங்க, பார்க்குறீங்க, நான் சொல்வதை உங்கள் காதுகளால் நீங்கள் கேட்கும் போதே உங்கள் மனதில் பதியக்கூடிய இந்த வார்த்தைகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களிடம் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு பதிவையும் நான் கொடுக்குறேன். அந்த பதிவுகள் கடல் கடந்து சென்று பல நாடுகளில் இருந்தும் பல பல இடங்களில், பல ஊரில், பல நாடுகள்லேருந்து உங்களுக்கு உங்ககிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸ் கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்போதும் வாட்ஸ்அப்பில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு முழுக்க முழுக்க கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. கடகராசிக்காரர்கள் இந்த ஒரு பதிவை பார்த்தீங்கன்னாவே உங்கள் லைஃப் முழுக்க எப்படி இருக்க போகுதுன்றதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்றதையும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இனி எந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணணுன்றதையும் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆகவே ஸ்கிப் பண்ணாமல், அலட்சியப்படுத்தாமல் இந்த ஒரு பதிவை பார்த்துருங்க. அதே போல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க யார் கடகராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த காலகட்டம் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுருச்சுன்னாவே இறைவனுடைய அருள் உங்கள்கிட்ட இருக்குன்றதை நான் முழுமையாக நம்புகிறேன். நல்லதை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்கன்றதையும் நம்புகிறேன். எதிர்காலம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்க போகுது அப்படின்றதையும் நான் முழுமையாக நம்புகிறேன். ஏன்னா நல்லவை நல்லவர்களைத்தான் போய் சேரும். சரிங்களா? அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஆடி மாதம் பிறக்குது. ரெண்டாவது சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கார். மூணாவது இந்த அஷ்டம சனிலேருந்து வெளியே வந்து கடகராசிக்காரர்கள் இன்னுமே அதுலேருந்து மீள முடியாமல் இருக்கீங்க. ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த வருடம் பலவிதமான பெயர்ச்சிகள் ஒரே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே டக்கு டக்குன்னு நடந்து முடிஞ்சிருச்சு. இவை அனைத்தும் 12 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திட்டு வருது. அதெல்லாம் அக்கு வேற ஆணி வேற நம்ம எல்லா பதிவுகள்லையும் ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக விளக்கிட்டு இருக்கோம். இதனால் நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. 10 லட்சம் சந்தாதாரர்கள் மேலே கொண்டு வந்து சேர்த்திருக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும். சரிங்களா? ஒரே ஒரு விஷயந்தாங்க, நல்லது நடக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம போராடுறோம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். சில பேர்த்துக்கு கடன் பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு உறவுகள் ரீதியாக பிரச்சனை, உடல் ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை, வேலை இல்லாமல் இருக்கிறது, திருமணமாகாமல் இருக்கிறது, குழந்தை பிறக்காமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை. பணம் தான் உங்களுக்கு பிரச்சனையா? பணம் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களிடம் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும். உடல் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனையா? உடல் ரீதியாக பிரச்சனை இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மீண்டும் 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 அவங்க உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் போகிறது, ரொம்ப இன்னும் டல்லாயிட்டே போகிறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா ஒன்று மருத்துவ ரீதியாகவும் காரணங்கள் இருக்கும், இன்னொன்று மனம் ரீதியாகவும் அவர்கள் மேலும் மேலும் டிப்ரெஷனுக்கு போகிறதும் ஒரு காரணம். சரிங்களா? அந்த வகையில் இப்போ இந்த கடகராசிக்காரருக்கு தற்போதைய காலநிலை எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஐயா, நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி அற்புதமான ஒரு படைப்பு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இதை நான் சொல்லலை, நீங்கள் தான் சொன்னீங்க. ஒன்றும் இல்லை, முக்கியமான மூலிகைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான அதிர்வலைகளை பவர்ஃபுல்லான வைப்ரேஷனை கொடுக்கறதுக்கான அந்த மூலிகைகள் எது எதுன்றதை தேடி அதை மட்டுமே இதில் கனெக்ட் பண்ணி அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து காய வச்சு அரைச்சி கொடுத்தனால தான் இந்த மூலிகை சாம்பிராணி இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த கால வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதனால் கண்டிப்பாக மாற்றத்தை பார்த்தே தீர்வோம். சரிங்களா? புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மெசேஜ் பண்ணிவிட்டு என்ன ரிப்ளை வரலன்னு காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். கண்டிப்பாக எல்லோருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன், இனிமேலும் பண்ணுவேன். எல்லார் வீட்டுக்கும் நம்மளுடைய சாம்பிராணி தேடி வரும். மாற்றம் நிச்சயம் உண்டு. அந்த மாற்றத்திற்கு காரணம் நம்மளாக தான் இருக்கணுமே ஒழிய மற்றவர்களால் வரக்கூடிய மாற்றம் நிரந்தர மாற்றமாக இருக்குமான்றதுல டவுட்டு தான். அதனால் நீங்கள் தான் உங்கள் லைஃப்குள்ளே எந்த விஷயம் வரணும் வரக்கூடாதுன்றதை தெளிவான முடிவு எடுக்கணும். ஆகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் பார்த்திங்கன்னா நவம்பர் 17ஆம் தேதி வரைக்குமே நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க கடகராசிக்கார நண்பர்களே, நவம்பர் 17 தேதி வரைக்குமே சனி வக்கிரம் அடைகிறார். வக்கிரம் என்பது தன்னுடைய அதாவது ஒரு சனி பகவான் தன்னுடைய இடத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த பலன்கள் அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வருட கிரகங்களான குருவும் சனியும் அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகும்போது வக்கிரமாகிறார். 9ஆம் இடத்துக்கு போகும்போது வக்கிர நிவர்த்தியாவதும் வழக்கம். சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருஷம் இருக்கும் காலகட்டம் என்று பார்க்கும்போது 2 முதல் 3 வரை வக்கிரமாகிறார் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? சனி பகவான் வக்கிரமாவதால் அதனுடைய செயல்பாடுகளின் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயுள்காரகன் கர்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடியவர் வக்கரகதியில சனி பகவான் இருக்கும்போது சில ராசிக்காரர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். சரிங்களா? சனி பகவானிடமிருந்து தப்பிக்க அவருடைய அருளை பெறுவதற்கு நாம் சில வழிமுறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதற்கான விஷயங்கள் என்னென்னன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் முதல்ல யார் அப்படின்றத பார்த்துருமா? இதுக்கு முன்னாடியே சில பதிவுகளை கடகராசிக்காரங்களை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஐயா, வேலைக்கான நபர், கடல் கடந்து போய் வேலை செய்கிறவங்க, வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு நிறையவே இருக்கும். கடகராசிக்காரர்கள் வேலைக்கான நபர்ன்றப்பயே இப்போ நான் சொல்கிறக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை உங்கள் மனசில் பதிவு வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு வழிமுறைகளும் கேட்கக்கூடிய நபர்கள் இறைவனுடைய அருள் முழுமையாக பெற்றவர்கள்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் உங்கள் காதுக்கு வரப்போகுது. என்னென்னா, ஐயா கடகராசிக்காரங்க வேலைக்கு தொழிலுக்கு உரிய நபர்கள், வருமானம் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கணும், இருக்க வேண்டிய நபர்கள். ஆனால் இல்லை, ஏன்னு கேட்டிங்கன்னா தடைகள் தாமதத்தை தான் இவங்க அதிகமாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. வேலையில் இவங்களுக்கு நினச்ச திருப்தியான மனநிலை இருக்குமான்னு கேட்டால் நல்ல ஒரு இடத்துல இருந்தாலுமே மன திருப்தி முழுமையாக இருக்காது. ஏன்னா இவர்கள் அடுத்து என்ன அடுத்து என்ன முன்னேற்றம், அடுத்து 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 அடுத்துன்னு அடுத்த கட்ட முன்னேற்றத்தில் தான் அதிக கவனத்தை கொடுப்பவர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். சாதாரண நபர்கள் இல்லை. கடகராசிக்காரர்களை மட்டும் நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அவர்கள் எந்த அளவுக்கு கீழே சறுக்கிறாங்களோ அதை விட பல மடங்கு எழுந்து நிற்கக்கூடிய திறமை கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் சில வழிமுறைகளை நீங்கள் உள்ளே கொண்டு வரணும். என்னென்னு நான் சொல்கிறேன். உங்களுடைய இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் உங்களுடைய சுயஜாதகம் இருக்கும். ஆனால் உங்களுடைய சுயஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்றது எனக்கு தெரியாது. ஏன்னா உங்களுடைய எல்லாருடைய சுயஜாதகமும் என் கையில் இல்லை. இந்த பதிவுகளை ஈரோட்லேருந்து சில பேர் பார்க்கலாம், சென்னையிலேருந்து சில பேர் பார்க்கலாம், ஆஸ்திரேலியாவிலேருந்து பார்க்கலாம், கனடாவிலேருந்து பார்க்கலாம். எந்த கண்ட்ரியில் வேணாலும் எந்த ஊர்லேருந்து வேண்டுமானாலும் ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். அப்போது ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் என்ன சொல்லுது அப்படின்றது எனக்கு தெரியலன்றனால நான் கொடுக்கக்கூடிய கணிப்புகள் பொதுவான கணிப்புகள். இந்த பொதுவான கணிப்புகளே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குன்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிப்படி கனெக்ட் ஆகக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும், உங்கள் லைஃப்பில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் இதுக்காக அதிக நேரத்தையோ பணத்தையோ நீங்கள் எங்கேயும் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? கடகராசிக்கார நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். லைஃப்பில் பொருளாதார ரீதியாக நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொருளாதார ரீதியாக லைஃப்பை சர்வே பண்ணுறதுக்கு, வாழ்க்கையை அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கான கையிருப்பு விஷயங்கள், அதாவது உங்களுக்கு அடிப்படை தேவை என்ன? இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், பணவரவு. இதுலாம் ஸ்ட்ராங்காக இல்லாத நபர்கள், முக்கியமாக இந்த பணவரவு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக ஃபினான்சியலாக ஸ்ட்ராங்காக இல்லாத கடகராசிக்காரர்கள் திறமை இருந்தும் கஷ்டப்படக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள். நிச்சயமாக உங்கள் கையில் பொருளாதார முன்னேற்றம் இருக்கணும். இருந்ததுன்னா உங்கள் லைஃப்க்கான முழுமையான ஒரு பலனை நீங்கள் பார்க்கலாம். இங்கே பணம் இருந்தால் எல்லாம் கிடைச்சிருமான்னு கேட்டிங்கன்னா, இங்கே பணம் இருந்தால் கிடைக்காத நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த பணம் தான் பிரச்சனையாகவே இருக்குது. ஒரு தன் இப்போ போதிய அளவுக்கு கடகராசிக்காரர்களுடைய கையில் பணம் இருந்தாவே அவங்க லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒரு 90% ப்ராப்ளத்தை அவங்க ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க.
சரிங்களா? ஏன்னா அதிக கடமைகளும் அதிக பொறுப்புகளையும் சுமக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. சரிங்களா? முக்கியமாக இந்த சனி பகவான் வக்கரம் அடையக்கூடிய இந்த காலகட்டம் நீங்கள் சில விஷயங்களில் கவனமாகவும் இருக்கணும். ஆல்ரெடி சனி பகவான் தாக்கத்தில் 2.5 வருஷம் நீங்கள் பட்ட பாடு என்னன்றது உங்களுக்கே தெரியும். சில பேர் கடல் கடந்து வெளிநாடு போய் வேலைக்கு போய் சேர்ந்து அங்கே ஏன்டா வேலைக்கு போனோம் அப்படின்ற மனநிலையிலாம் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்காம கூட இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வேலை அதிகமாக அதை பற்றி நினைக்கக்கூடிய நபர்கள், அதை பற்றின சிந்தனை இருக்கக்கூடிய நபர்கள்ன்றனால நிச்சயமாக கடகராசிக்காரங்க ஏதோ ஒரு இடத்துல வேலையில் இருப்பாங்க. வேலைக்கான இடத்துல நீங்கள் இருப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஆனால் அந்த வேலை உங்களுக்கு திருப்தியை கொடுத்துருச்சா, முன்னேற்றத்தை கொடுத்துருச்சான்னு கேட்டால், அதை தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கோமே. கடகராசிக்காரர்களுக்கான ஒரு சொல்லப்படாத விதி என்னன்னா, முழுமையான முன்னேற்றம், இவர்களுடைய முழுமையான உழைப்பு இவங்க முன்னேற்றத்துக்கு பயன்பட்டதுன்னா இவங்க முன்னேறி வருவாங்க. இல்லைன்னா பாருங்க, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரங்க கூட உங்கள் லைஃப்பில் பாருங்க, எங்கேயாவது வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, கடின உழைப்பை கொடுத்துட்டு தான் இருப்பீங்க. ஆனால் உங்கள் உழைப்பை வைத்து உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க தான் முன்னேறிட்டு இருப்பாங்க. இது கடகராசிக்காரர்களுக்கு எழுதப்படாத ஒரு விதின்னே சொல்லலாம். அதனால தான் நான் பல பதிவுகளில் சொல்லுவேன், உங்களுடைய பவர் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய திறமை என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நேரத்தையும் காலத்தையும் மற்றவர்கள் முன்னேற்றத்துக்காக அதிகமாக செலவு பண்ணாதீங்க. இங்கே உங்கள் முன்னேற்றம் தான் ரொம்ப முக்கியம். அது குறிப்பாக கடகராசிக்காரர்கள் முன்னேறி நின்னா 10 பேர்த்துக்கு 10 பேரில் 100 பேர்த்தோடைய வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைப்பீங்க. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான நபர் நீங்கள். நீங்கள் ஏதோ இன்றைக்கி இருக்கிற கஷ்டம் பிரச்சனை இது வரைக்கும் வாழ்க்கையில் பார்த்த சோதனையெல்லாம் பார்த்து உங்களை நீங்களே குறைவாக எடை போட்டுறாதீங்க. நீங்கள் அந்த மாதிரி இல்லைன்றது உங்களுக்கும் தெரியும். உங்களுக்குள்ளே எவ்வளோ நீங்கள் ஒரு காலகட்டத்தில் எவ்வளோ தன்னம்பிக்கையுடன் இருந்த நபர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த கிரகநிலை மாற்றங்கள், இந்த பெயர்ச்சிகள், இது எல்லாமே உங்களுக்கு சோதனைகள் கொடுத்துட்டு இருக்குன்றனால தான் இதெல்லாம் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். குறிப்பாக கடகராசிக்காரர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஐயா, உங்களுக்கு நேர பற்றாக்குறை உங்களுக்கு இருக்கும், கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரர்கள், வேலைக்கு போகிறவங்க, தொழில் பண்ணுறவங்க, ஏன் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் நேர பற்றாக்குறை என்பது உங்கள் லைஃப்பில் இருக்கும். நிச்சயமாக வேக வேகமாக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிற மாதிரி வரும். தயவு செஞ்சு சொல்கிறேன் கடகராசிக்கார நண்பர்களே, நீங்கள் தினமும் அதிகாலை எழுவதை பழக்கமாக வச்சுக்கோங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், இது வந்து உங்களுக்கு நான் வந்து டைம் இல்லை அதனால் சீக்கிரம் எந்திரிங்கன்றதுக்காக மட்டும் நான் சொல்லலை. இதில் பல பிரபஞ்ச சக்திகளும் ஒளிஞ்சிருக்கு. உங்கள் ராசிக்கு கனெக்ட் ஆகக்கூடிய சில முக்கியமான விஷயங்களும் இருக்குது. இது நீங்கள் அசால்ட்டாக நினைக்காதீங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். அதிகாலை எழுவது கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை லைஃப்பில் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கொடுக்கும். ஏன்னா நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு.
ஏன் நேர பற்றாக்குறை இருக்குன்னா, அதுதான் நான் சொன்னேனே, வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள்னு. அதை பற்றின சிந்தனை, அதை பற்றின தேடல் இருக்குது. உங்களுக்கு 24 மணி நேரம்லாம் பத்தாது. இதில் எவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கும் சொல்லுங்கள். கடகராசிக்காரர்களில் பெரும்பாலானோர் குடும்ப வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் முன்னேற்றத்திற்கான போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். குடும்பஸ்தன் ஆயிடுவீங்க, உங்களுக்குன்னு பொறுப்புகள் வந்துடும், கடமைகள் வந்துடும், கமிட்மெண்ட் வந்துடும். ஆனால் முன்னேறியே ஆகணும்னு சொல்லி பயங்கரமாக கஷ்டப்பட்டு முன்னேறிட்டு இருப்பீங்க. ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? பேச்சுலராக இருந்து ஒரு முடிவெடுத்து முன்னேறதை விட குடும்பஸ்தனாகி நமக்கு பின்னாடி ஒரு ஃபேமிலி இருக்கிறப்போ ஒரு மனிதன் முன்னேறுவது தான் மிகப்பெரிய கடினம். ஏன்னா பேச்சுலராக இருக்கிறப்ப நம்ம ஒரு முடிவை கூட நம்ம எடுத்துடலாம், அந்த முடிவு நல்லதோ கெட்டதோ நம்மளோட முடிஞ்சிடும். ஆனால் குடும்பஸ்தனாக இருக்கும்போது, நமக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கும்போது எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே முதல்ல அவங்களுக்கு ஃபேவரபுளாக யோசிச்சுட்டு தான் நமக்கு ஃபேவரபுளாக யோசிக்க முடியும். அதனால் கடகராசிக்காரர்கள் உண்மையிலுமே சொல்கிறேன், கல்யாணம் ஆகி உங்கள் பின்னாடி உங்களுக்கான குடும்பம் இருக்குது, ஆனால் நான் முன்னேறணும்னு நான் துடிக்கிறேங்க, முன்னேறணும்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடிய நபராக நீங்கள் கடகராசியில் பிறந்தவராக இருந்தீங்கன்னா உண்மையிலுமே சொல்கிறேன், ரெண்டு கை கூப்பி உங்களுக்கு நான் வணக்கம் சொல்கிறேன். நீங்கள் வேறு லெவல் நிஜமாக. ஏன்னா உங்களை நான் பாராட்டியே ஆகணும். திரும்பவும் சொல்கிறேன், கமிட்மெண்ட்டு இருந்து ஒருத்தன் முன்னேறது தான் மிகப்பெரிய கடினம். எவ்வளோ வேலைகள் இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். குடும்பத்தையும் பார்க்கணும், உங்கள் வேலைக்கான விஷயத்தையும் பார்க்கணும். அதனால தான் சொன்னேன், தயவு செஞ்சு திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தீங்கன்னா இப்போ சொல்கிறேன், நீங்கள் இன்னும் அதிர்ஷ்டசாலி. ஏன்னா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிய வருவதே இறைவனுடைய அருள் தான். தினமும் காலை 4 மணி இல்லைன்னா 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சுங்க. இனிமே கஷ்டமாக தான் இருக்கும். இங்கே கஷ்டத்தை தாண்டக்கூடிய நபர் தான் முன்னேற்றம் அடைவாங்க. இங்கே சில பெரிய பணக்காரங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் காலையில் 9 மணி 10 மணி அவங்கள்ட்டலாம் போய் கேட்டிங்கன்னா டைமெல்லாம் நான் கீப்பப் பண்ணுறதே இல்லை. காலையில் 9 மணி 10 மணி. ஐயா, அவர்கள் பரம்பரை பரம்பரை பணக்காரர்களாக இருப்பார்கள். அவர்கள் நம்மளோட ஒப்பிட வேண்டாம், சரிங்களா? நம் நிலைமை என்னன்னா, நம்ம தான் எதிர்காலத்தை உருவாக்கி ஆகணும். நமக்கான மூலதனம், நமக்கான எதிர்காலம், நமக்கான சொத்து பத்து எல்லாத்தையும் யார் உருவாக்குவான்னு நினைக்கிறீங்க? நம்ம தான் உருவாக்கி ஆகணும். அப்போ தயவு செஞ்சு ஒரு சில ஃபார்முலாவை உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணாத நபர்கள் நல்லா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள எக்ஸாம்பிளாக தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. அவங்க வாழ்க்கை முறை வேறு மாதிரி கூட இருக்கலாம். எதையும் தெரிஞ்சுக்காம நம்ம கண் மூடிட்டு ஒரு முடிவை எடுத்துடக்கூடாது, சரிங்களா? அதிகாலை 4 மணி இல்லைன்னா 5 மணிக்கு எந்திரிச்சிடுறது கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக 4 மணிக்கு எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் மொபைல் நோண்டுறது, டிவி பார்க்குறது, சிஸ்டம் நோண்டுறது, இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த இடத்தில் பிறந்து எப்படிப்பட்ட சுயஜாதகத்தை கொண்ட நபராக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறை உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும்.
காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சிருங்க நண்பர்களே, கடகராசிக்காரங்களே. நீங்கள் வேலையே எனக்கு இல்லைங்க, நான் சும்மா தாங்க இருக்கிறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, 4 மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு பாருங்க, மொபைலை நோண்டிடக்கூடாது, தேவையில்லாமல் எந்த விஷயத்துலையும் கவனத்தை செலுத்தாதீங்க அதிகாலை பொழுதுல. சரிங்களா? மிக பவர்ஃபுல்லான நேரம். அந்த நேரத்தில் காலை 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு கடகராசிக்காரர்கள் வேலைக்கான திட்டம் என்ன, இன்றைக்கி நம்ம வேலைக்கு என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கி என்னென்ன வேலை பெண்டிங் இருக்குது, இன்றைக்கி எங்கே வேலைக்காக நம்ம தேடி போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம், நம்மக்கிட்ட என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணணும்னு சொல்லி தயவு செஞ்சு அதிகாலை பொழுது எழுந்து உங்கள் வாழ்க்கைக்கான திட்டத்தை தீட்டுனீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் தாண்டி நிற்பீங்க, வெற்றி பெற்று விடுவீர்கள். ஏன்னா உங்களுக்கு சொந்த பந்தம்லாம் அந்தளவுக்கு ஃபேவரபிள் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். ஐயா, உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய நபர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர்த்துடைய கண் பார்வை உங்கள் மேலே இருக்கும். ஏன் உங்களுக்கு இருக்கும் நான் அவ்வளோ ஆழமாக சொல்கிறேன்னா, ஏன்னா நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே, வெளிநாடு போய் வேலை செய்கிற யோகம் இருக்கும், கடல் கடந்து போய் வேலை செய்கிற யோகம் இருக்கும், வெளியூர் போகக்கூடிய யோகம், நல்ல ஒரு இடத்துல உயர்ந்த இடத்துல சம்பளம் வாங்கக்கூடிய அனைத்து யோகமும் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். அப்போ உங்கள் மேலே கண் பார்வை இல்லாமல் இருக்குமா? பாருங்கள், சுற்றி பாருங்கள், உங்கள் சொந்த பந்தத்திலே எவ்வளோ பேர் உங்கள் மேலே வந்து வெளியில் ஒரு நாடகம் ஆடுறது, உள்ள ஒரு மாதிரி எண்ணங்கள் வச்சுக்கிட்டு எப்படி நடிச்சிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஏன்னா இங்கே நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டோம். பார்த்த ஜாதகங்கள் எல்லாமே வந்த ப்ராப்ளம்லாம் யாருனால தெரியுங்களா? சொந்த பந்தங்களால், நண்பர்களால், பழகிய நபர்களால், இப்படி நம்ம கூட இருக்கிறவங்களால தான் பெரும்பாலும் பல இடத்துல ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கடகராசிக்காரங்க உஷாராக இருந்துக்கோங்க. கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த ஒரு வாய்ப்பை உங்களுக்கான எதிர்காலமாக அமைச்சுக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இதிலே 2 கருத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு எது கரெக்டோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று, கடல் கடந்து போய் வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அதுதான் லட்சியம், அதுதான் என் கனவுனா தாராளமாக போங்க. சரிங்களா? இல்லை எனக்கு டக்குன்னு ஏதோ தோணுச்சு, நான் அப்படி போய் அங்கே போனால் நிறையா சம்பாதிக்கலாம்னு தோணுது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக கடகராசிக்காரங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம நாட்டில் இருந்து நிறைய சம்பாதிக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு திறமை இருக்குது, நீங்கள் நினச்சா அதை பண்ணலாம். வெளிநாடு போய் வெளிநாட்டு பொருளாதாரத்தை முன்னேற்றுவதை விட நம் நாட்டு பொருளாதாரத்தை முன்னேற்றுவது இன்னும் சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம இங்கே தான் வசித்து கொண்டு இருக்கிறோம், நம்ம குடும்பம் இங்கே தான் இருக்குது. நம்ம நாடு நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருப்போம். அவை கடகராசிக்காரர்களுக்கு நாட்டுப்பற்று நிச்சயம் தேவை. சரிங்களா? ஏன்னா பொருளாதாரம் பெரும்பாலும் உங்களை நம்பி இருக்குது, நம்ம நாட்டை நம்பி. சரிங்களா? ஏன் இது பெரிய இவ்வளோ பெரிய விஷயமா ஏங்க சொல்கிறீங்கன்னு கேட்டால், நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், கடகராசிக்காரர்கள் நீங்கள் உங்களை குறைவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைவாக தான் இருப்பீங்க.
உங்களை நிறைவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைவாக மாறுவீங்க. சரிங்களா? குருவின் பார்வை இருக்குது இந்த நேரத்தில். அதனால தான் நான் இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சனி பகவான் ஒரு பக்கம் வக்கரம் அடைஞ்சாலுமே குருவுடைய சக்தி இந்த டைம் இருக்குது, அவருடைய அனுகிரகம் இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும்னு தான் நான் இதை உங்களுக்கு நான் இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். முக்கியமாக விமானங்கள், ரயில்கள் இதில் பயணம் பண்ணும்போது இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடைமைகளை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். முன்பின் தெரியாத நபர்களிடம் பார்த்துக்கோங்க, நான் வந்து இங்கே வெளியே போயிட்டு வந்துடுறேன், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எந்த விலையுயர்ந்த பொருட்களும் யாரை நம்பியும் புதிய நபர்களை நம்பி இங்கே எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். சரிங்களா? அதே போல் இந்த ராசிக்காரர்கள் வேலையில் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய காலம். சரிங்களா? வெளியூர் வெளியிடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அலைச்சல் இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? சனி வக்கர பயிற்சின்றனால 4.5 மாத காலகட்டத்தில் முதல் 1.5 மாதங்கள் உங்கள் ராசிக்கு தேவையற்ற செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தூக்கமின்மை இருக்கும், அலைச்சல் இருக்கும், மனக்குழப்பம் இருக்கும். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரும். எதையுமே உங்களுக்குள்ளே வர விட்டுறாதீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற சக்தி என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம். இப்போ இந்த கிரகநிலைகள் இந்த கெட்ட பலன்களை கொடுக்குது அப்படின்னா ஒரு புத்திசாலி என்ன பண்ணுவான்னா அது எதையுமே உள்ளே வராத அளவுக்கு அதற்கான மாற்று வழிகளை தான் நீங்கள் தயார் பண்ணணும். அதற்கான திட்டமிடுதல் தான் உங்கள்கிட்ட கரெக்டாக இருக்கணும். அதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம். சரிங்களா? அதிகாலை பொழுது எழுந்து உங்கள் வாழ்க்கைக்கின் எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலை கொண்டு வாங்க. கஷ்டமாக தான் இருக்கும் சில விஷயம்லாம், சில விஷயம் ஃபாலோ பண்ண சிரமமாக தான் இருக்கும். என்னால் அவ்வளோ நேரம்லாம் அப்படி அதிகாலம்லாம் எந்திரிக்க முடியாதுங்க அப்படின்னு. ஐயா, இன்னைக்கு இதை நீங்கள் ஏற்றுக்க மறுத்துட்டிங்கன்னா நாளைக்கு பல நல்லதை நீங்களே எதிர்த்துற மாதிரி ஆயிரும், உள்ளே கொண்டு வராமல் விடுற மாதிரி ஆயிரும். நீங்கள் முதல்ல எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கணும். சரிங்களா? அது நல்லதாக இருந்தால் நிச்சயமாக ஏற்றுக்கோங்க. ஆகவே கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். முக்கியமாக 10ஆம் இடத்தை வக்கர சனி பார்ப்பதால் தொழில் மாற்றம் நிச்சயமாக இருக்கும். 2ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் பணவரவு கொஞ்சம் அலைஞ்சு தான் கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே போல் சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபட்டு அதாவது தானம் கொடுக்கணும். துப்புரவு பணியாளர்களுக்கு தானம் கொடுக்கணும். சரிங்களா? 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கையில் கொண்டு வந்து கிடைக்க கொடுக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு தான் நான் இவ்வளோ வழிமுறைகளும் உங்களுக்கு சொன்னேன். சரிங்களா? ஆகவே இந்த ஒரு பதிவு கடகராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான நல்லதையும் கொண்டு வந்து கொடுத்துரும் நான் நம்புகிறேன். திருச்செந்தூர் முருகனே உங்கள் கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். பாருங்கள், முருகனுடைய அருள் எப்படி அற்புதம் பண்ண போகுதுன்னு சொல்லி. ஐயா, இங்கே யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில்னு மாதம் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எல்லோரும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்க போகிறாங்க. நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்க போகிறீங்க. தயவு செஞ்சு சொல்லக்கூடிய அந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கணுன்னா, முன்னேற்றத்தை கொடுக்கணுன்னா மாற்றம் வெளியே தேடாதீங்க, உங்களுக்குள்ளே தேடுங்க. கடகராசிக்காரர்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லான நபர்கள்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அதற்கான தேடல் உங்ககிட்ட இருக்கணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.